வணக்கம், நான் Sudharson Mahesh. பீகார் தேர்தலாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ எப்படியாவது ஜெயிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி indi alliance மகா கட்பந்தன் வந்துட்டு களம் இறங்கியிருந்தாங்க. ஆனால் அவர்கள் எதிர்பாராத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியை வந்து பீகார் மக்கள் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. வெறும் 35 இடத்துல மட்டும்தான் வந்து வெற்றி அவர்களுக்கு கிடைத்திருக்குது. ஸோ இந்த தோல்விக்கு, பெரும் தோல்விக்கு அப்புறமா indi alliance வந்துட்டு உடைஞ்சிடும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இந்திய அலையன்ஸினுடைய தலைவர் Congress, அதனுடைய தலைமை ராகுல் காந்தி, அவர் வேணாங்க அப்படின்ற மாதிரி இங்கே வெஸ்ட் பெங்கால்லேருந்து mamata banerjee யும் அந்த பக்கம் உத்தரப்பிரதேசத்துலேருந்து akhilesh yadav ரெண்டு பேருமே வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சமாஜ்வாதி பார்ட்டியிலேருந்து akhilesh yadav தான் வந்துட்டு இந்திய அலையன்ஸுக்கு தலைமை பதவிக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் ராகுல் காந்தி மிகப்பெரிய அளவில் சொன்ன விஷயம் வந்துட்டு எஸ்ஐஆர்ல 65 லட்சம் ஓட்டை வந்துட்டு எடுத்துட்டாங்க, அதுவும் எங்களுக்கு விழ வேண்டிய ஓட்டை அவங்க திருடிட்டாங்க, எல்லாமே எங்களுடைய வாக்காளர்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கத்துல vote chori, வாக்கு திருடி தான் bjp ஜெயிக்கிறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. இந்த பீகார் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா பதிவான வாக்குகளை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இவர்கள் வைத்திருந்த வாதம் vote chori, எஸ்ஐஆர்ல வந்துட்டு வாக்குகள் காணாம போயிருக்குது, இது எல்லாமே பொய் அப்படின்றது வந்துட்டு ஆதாரப்பூர்வமா நிரூபணமா இருக்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். முதலாவது Congress 61 தொகுதியில போட்டிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் bjpக்கு எதிராக 28 இடத்துல தோல்வி அடைந்திருக்கிறாங்க. மீதி இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா bjpயினுடைய அலையன்ஸ் பார்ட்னர்ஸோட சில இடங்கள்ல, ஆர்ஜேடியோட, கம்யூனிஸ்டோட, பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட, AIMIM இந்த கட்சிகளோடவும் அவர்கள் மோதி தோல்வி அடைந்திருக்கிறாங்க. இதுல பார்த்தோம்னா 6 இடத்துல NDA, அதுல இரண்டாவது இடம் கூட கிடையாது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்க முடிகிறது. அண்ட் அடுத்தது அவர்கள் சொன்ன எங்களுடைய ஓட்டை காணோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதனுடைய கம்பேரிசனும் வந்து வந்திருக்குது. 2020 பதிவான வாக்குகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா bjpக்கு 82,02,067 வாக்குகள் பதிவாயிருக்குது. 2025 பார்த்தோம்னா 1,81,143 வாக்குகள் பதிவாயிருக்குது. ஜேடியூக்கு பார்த்தோம் அப்படின்னா 64,85,179 வாக்குகள் பதிவாகி இருக்குது. 2025 96,67,118 வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. ஆர்ஜேடிக்கு பார்த்தோம்னா 2020 97,38,855 வாக்குகளும், இந்த வருஷம் இந்த தேர்தலில் 1,15,46,055 வாக்குகளும் பதிவாகி இருக்கிறது. Congress உக்கு 2020 39,95,319 வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. இந்த தேர்தலில் 43,74,579 வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. ஸோ எல்லா கட்சிகளுக்குமே 2020ஓட கம்பேர் பண்ணும் பொழுது வாக்கு எண்ணிக்கை அப்படின்றது அதிகரிச்சிருக்குது. ஸோ அதுதான் வந்துட்டு வாக்கு சதவீதத்தில் உயர்ந்திருக்குது. நிறைய பேர் சொன்னாங்க, ஏங்க நீங்க பாதி பேரை கழிச்சிட்டீங்கல்ல, அதனாலதான் வந்து வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பதிவான வாக்குகளும் அதிகமாக பதிவாகி இருக்கிறது அப்படின்றதான் வந்துட்டு இந்த ஒரு தேர்தல் முடிவுகள், அதற்கப்புறமா வந்து அந்த எவ்வளோ வாக்குகள் பதிவாகி இருக்கிறது அந்த ஒரு விஷயம் காட்டுது. ஸோ இதன் வழியா நம்ம பார்க்கும் பொழுது எஸ்ஐஆர்ல பாதி வாக்குகள் காணாம போயிடுச்சு, அவர்கள் எங்களுடைய வாக்காளர்கள் தான், அவர்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா நாங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படின்ற மாதிரியான அந்த வாதம் பொய்யானது. ஏன்னா வாக்குகளும் அதிகரிச்சிருக்குது. அதே நேரத்தில் bjp, JDU இவர்களை தாண்டி ஆர்ஜேடி, Congress இவர்களுக்கு விழுந்த வாக்குகளும் 2020ஓட கம்பேர் பண்ணும் பொழுது அதிகமாகவே பதிவாகி இருக்கிறது அப்படின்றது தான். ஸோ இந்த vote chori, எஸ்ஐஆர்ல பாதி வாக்குகளை திருடிட்டாங்க, இந்த மாதிரியான வாதங்கள் பொய் அப்படின்றத பிகார் தேர்தல் முடிவுகள் நிரூபிச்சு காட்டியிருக்குது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.